நேரா அரண்மனைக்கு போனாரு. விஜயரகநாத சேதுபதி மன்னரை பார்த்து, மன்னா நான் காசியிலேருந்து நடந்தே வந்தேன், என்னை இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லுங்க, இருபத்தஞ்சு பைசா காசு கேட்குறாங்க, என்கிட்ட இல்லைன்னாரு. மன்னருக்கு விஷயம் அப்பத்தான் காதுக்கு வருது. காவலர்களை கேட்கிறாரு, என்னையாக என்ன சொல்றாருன்னு. ஆமா, உங்க மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல உடனே கேட்கிறாரு, ஏன்டா இவ்வளவு நாளா என்னோட சொல்லலேன்னாரு. அதுக்கு சொன்னாங்க அவங்க, நீங்க மாமனாரு, அவர் உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்தை நாங்க தலையிட்டோம்னாங்க. இதுதான் இங்க பிரச்சனையே. அவன் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் ஜாதி மதம் அக்கா தங்கச்சி இப்படி பார்த்து பார்த்து குடிச்சவரா போச்சா. ஆனா அவர் அதை நினைக்கல, மருமையன்னு கூட நினைச்சு பார்க்கல. ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. மருமையை கைது பண்ண சொல்லி உத்தரவு. மருமகனை கைது பண்ணி குற்றவாளி கூண்டில நிறுத்தியாச்சு. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் போகுது. அக்காவும் தங்கச்சியும் பதறி போனாங்க. நம்ம அப்பா ரொம்ப நேர்மையானவர், நம்ம புருஷன் ஏதோ தவறு பண்ணிட்டாரு, தண்டனை கொடுத்துருவார் அப்பா. ஆனா விசாரணை ஒரு நாள் நடக்கும், அந்த ஒரு நாளைக்குள்ள போய் அந்த கட் தாலி கட்டின பாவத்துக்கு முகத்தை பார்த்துடலாம்னு அக்காவும் தங்கச்சியும் ராமேஸ்வரத்துல இருந்து பல்லக்கில் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க ராமநாதபுரத்துக்கு. இங்க விசாரணை தொடங்குது ராமநாதபுரம் அரண்மனையில. மாமனார் நீதிபதி, மாப்பிள்ளை குற்றவாளி. கேட்கிறாரு கேள்வி, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்கிட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டண வசூல் செய்ததாக என்ன சொல்றான்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம், ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு, மறுப்பே சொல்லலை. இன்னைக்கெல்லாம் கேட்டா நான் பேசலை, யாரோ கூட இருந்தவன் பேசிட்டாங்கிறேன். ஆயிரம் சத்தியம் பண்றேன். பொய் சத்தியம் பண்றவனுக்கு தான் காலமா போச்சு. நல்லதை தேட நாட்டில் மனுஷன் இல்லை. ஒன்று ரெண்டு பேரும் உங்களை மாதிரி ஞானவான்கள் இருக்கிறீங்க. கூட்டம் எங்கே கூடுது? தப்பான இடத்துக்கு தான் கூடுது, தப்பான காட்சியை பார்க்கத்தான் கூடுது. இந்நேரம் ஆடல் பாடல்னா இந்த பொட்டல் தாங்குமா? ஆனா பாருங்க.